அவர் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. இப்போ வர வர அவர்
இவரும் ஒத்துக்கிறேன், சீமான அரசியல்வாதி, இவரையே அவரையே பார்க்கணும், அவருக்கு இவரை பார்க்குற அளவுக்கு அவருக்கு என்ன அப்படி.
ஒருவேளை சீமானை கூப்பிட்டு இப்படிலாம் பேசாதீங்க, இப்போ ஆக்கு வேணா பேசாதீங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம், அட்வைஸ் சொல்லியிருக்கலாம்.
அடங்கி வாசிக்கணும் நிறைய இடத்துல. பேச்சு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம்.
இதே சீமான் தான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி ரஜினியை பற்றி.
நாங்கள் கூட்டு நாங்கள் ஓட்டெல்லாம் போட்டோம். ரஜினி சொன்னாலும் பின்னாலெல்லாம் போவோம்னு போக மாட்டோம். ஆனால் நாங்கள் அதுக்கப்புறம்
ரசிகர்கள் ஓட்டு இந்த பக்கம் வரணும்னு போயிருக்கலாம். ஏன்னா அவர் கட்சியிலேருந்து தான் எல்லாம் பிடிங்கின்னு போகிறாங்க.
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆனால் ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மணிக்கு ஒரு பேச்சு, திருப்பி ஒரு ஆறு மணிக்கு ஒரு பேச்சு.
அதான் ஒரு ரஜினி போய் பார்த்தாரோ என்னதான் பார்த்தாலும் ரஜினி ரசிகர் வந்து கண்டிப்பாக.
ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து சீமான் வந்து அஹ், ரஜினி அவர்களை சந்திச்சாங்க. அதை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
ரஜினி பற்றி நினைக்கிறதுலாம் நான் இன்னும் ஒன்றும் நினைக்கல. ரஜினி பற்றி சந்திச்சிடலாம். அவர் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. இப்போ வர வர அவர் மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக போயின்னு இருக்குது. அதான் சீமான் மேலே. சீமான் அண்ணன் வந்து முன்ன இருந்த மாதிரியே எப்பயும் எப்பயும் பேசுகிற மாதிரி ஒரே மாதிரி பேசணும். இப்போ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறாப்புல. இதே ரஜினியை ரொம்ப கேவலமாக பேசியிருக்காப்புல. அதுவும் நம்ம காணொலியில் பார்த்துருக்குறோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம். விஜயமே அதேமாரி பெருமையாக பே பெருமையாக பேசினாப்புல, காணொலியில் பார்த்துருக்குறோம். இப்போ எல்லாமே தப்பு தப்பாக பேசுகிறாப்புல. தப்பு தப்பாக அவர் பேர் அவரே கெடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அவர் பேச்சை கொஞ்சம் நான் ஒரு நிதானிச்சு நிதானிச்சு பேசினா கொஞ்சம் பரவாயில்ல. முன்ன நம்ம என்ன பேசணும் அதை வச்சு இப்போ திருப்பி பேசினா மக்கள் தப்பாக நினைப்பாங்களே, அது அவருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் நிறைய புக்கு படிக்கிறவர். அவர் இப்போ ஏன் அந்த மாதிரி பேசுகிறாருன்னு தெரியல. அவர் பேர் அவரே கெடுத்துக்கிறார். அதான்.
ஆனால் முன்னாடி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த ரஜினிகாந்தையும் கமலையும் நம்ம அடிக்கிற அடியில் எந்த நடிகருமே உள்ளே வரக்கூடாதுன்னாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் பேசியிருந்தார். அந்த மாதிரி தான் பேசியிருந்தார். ரஜினியை தாக்கி தாக்கியும் பேசினார். அவர் ஏன் அரசியல் வராரு, அவர் அவர் வேலை என்னமோ அதை பார்க்க வேண்டியதுதானே, அவர் இங்கித்தி ஆள் கிடையாது, அவர் கர்நாடகாவில் இருக்காரு, அதெல்லாம் அதெல்லாம் அவர் பேசினார் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த பேசுனது பேசினபடியே இருக்கணும், நிலையாக இருக்கணும். அந்த நிலையை மாறிட்டு வந்து ஒரு இப்போ ஒரு நடிகர் வந்து விஜயன்ற ஒரு பெரிய நடிகர் வந்து அரசியலுக்கு வராருன்னா இன்னொரு பெரிய நடிகரை சந்திச்சா நம்ம வந்து அதில் அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம். அந்த மாதிரி முட்டாள்தனம் அவர் பண்ண பண்ண அவருக்கு தான் ஒரு பேர் கெட்டு போகும்.
புரியுதுண்ணா. அது மட்டும் இல்லாமல் சங்கிங்கிற வார்த்தையை வந்து எப்போதுமே ஒரு விதமாக சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ வந்து சங்கி என்றால் சக தோழன் சக நண்பன் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அவருக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் மாறுறது வந்து பச்சோந்தி மாரி மாற்றுறது தப்பு. அவர் தமிழன் தமிழன்றாரு, தமிழை எந்த தமிழனும் பச்சோந்தி மாரி மாற மாட்டான். அது அவர் அதை திருத்திக்கினார்னா அவர் நிலையாக இருப்பார். இல்லை திருத்தாமல் அவர் இப்படியே பேசியிருந்தாருன்னா அவருக்கு கெட்ட பேர் தான் ஆகும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டார்.
ஒருவேளை ரஜினியை சந்திச்சா அவர்களுடைய ரசிகர்கள் வந்து ரசிகர்களோட ஓட்டு வந்து சீமானுக்குழும் அப்படிங்கிற ஒரு எண்ணமா?
ஆ அந்த எண்ணம் இருக்கலாம், அந்த எண்ணம் இருந்தால் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அவர் நினச்சது நடக்காது, நினச்சது நடக்காது. ரஜினி அந்த மாதிரி ஆள் இல்லை. ரஜினி பற்றி மக்களுக்கு நல்லாவே தெரியும். ரஜினி வந்து அவரும் ஒரு நிலையான நடைபாடு கிடையாது அவருக்கும். அவருக்கு ஆரம்பத்துலேருந்து ரஜினியை பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. அவருக்கும் ஒரு நிலையான நிலைப்பாடு கிடையாது. அரசியலுக்கு வரேன்றாரு, வரலன்றாரு, திடீர்னு வரேன்றாரு, வரலன்றாரு. ஆமாம், ரஜினியை பற்றி அவர் மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் ரஜினிக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ரஜினின்ற ஒரு நடிகர் முத்திரை குத்திட்டாங்க. அவர் என்னதான் ஒரு ரஜினி போய் பார்த்தாரோ என்னதான் பார்த்தாலும் ரஜினி ரசிகர் வந்து கண்டிப்பாக சீமானுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
யார் யாரை சந்தித்தாலும் பெரிய பிரச்சனை கிடையாது. அவங்கவங்க அவங்க நடந்துக்கிறணும். ரெண்டாவது வந்து நாவடக்கங்கள் மெயினாக நாவடக்கம், அதாவது எந்த ஒரு அரசியல்வாதியையும் யாரையுமே குறை சொல்லக்கூடாது, வல்கராக பேசக்கூடாது. அது என்னுடைய பணிவான கருத்து. அரசியல் எல்லாமே வந்து ரெண்டு நண்பனும் இல்லை, நாளைக்கு எதிரியும் இல்லை, எல்லாம் ஒன்று தான். இதை வந்து தெளிவாக வந்து அவர் இது பண்ணிக்கிறணும். ரஜினி சாரும் சீமான் சார் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. இல்லை ஒருவேளை சீமானை கூப்பிட்டு இப்படிலாம் பேசாதீங்க, இப்போ ஹாக்கு வேடாக பேசாதீங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம், அட்வைஸ் சொல்லியிருக்கலாம். அது என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. அதை நான் அப்பா சொல்லிட்டேன்ல, அரசியலில் நன் நண்பனும் கிடையாது எதிரியும் கிடையாது அப்படின்றாரு. ரஜினி சார் வந்து இப்போ வந்து அரசியல் இல்லை, அவர் தமிழ்நாடு ஒரு பொது மனுஷனாக இருக்கார். அதனால் அவர் ரஜினி சாரே கூப்பிட்டுருக்கலாம், கூப்பிட்டு இப்படிலாம் இது பண்ண பண்ணாதீங்க, கரெக்டாக இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ஓகே,
வேகத்தை குறைச்சி ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கலாம்னு எனக்கு நான் எனக்கு தோணுது, பர்சனலாக தோணுது.
தனிப்பட்ட முறையில் என்ன இப்படி தாக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், விஷயங்கள் இருக்குது. அவர் இது அடுத்த செகண்ட் இவர் பேசினார்ல, யாரையும் என்னையும் மட்டும் இல்லை, எந்த அரசியல்வாதியும் இப்படி பேசாதீங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுடைய கொள்கையை சொல்லுங்கள், உங்களுடைய இதை சொல்லுங்கள், சொல்லி ஓட்டு கேளுங்க, ஆளுங்கட்சியை குறை சொல்லுங்கள், ஆளுங்கட்சியை நல்லது செஞ்சால் வாழ்த்துங்க, இது சொன்ன இது ரஜினி சார் சொல்லியிருப்பார், அனுப்பிச்சிருப்பார்.
ஓகே, ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணி அனுப்பியிருப்பாங்க.
அதான் என்னுடைய கணிப்பு.
அதோட வெளிப்பாடு தான் வெளில வந்து சங்கி என்றால் நண்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
ஆமாம், அதான் சொல்கிறேன், அரசியலில் வந்து நண்பனும் கிடையாது எதிரியும் கிடையாது. ஏன்னு சொன்னோன்னா இதுதான். இது வந்து ரஜினிக்கு இப்போ பொருந்தாது. ஏன்னா இப்போ அவர் வந்து அவர் பொலிட்டிக்கல் இல்லை, பொது மனுஷன் ஆகிட்டார், நல்லது பண்ணிட்டார் அவர், இப்போ நல்லதாக நல்லதாக இருக்கார். ரஜினியாக இருந்தால் நல்லா மனுஷனாக பார்க்குறோம். இப்போ.
அரசியலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இஷ்டத்துக்கு அந்த டைம் டைம் மாற்றி மாற்றி பேசிப்பாங்க. ஆக்சுவலாக இதே சீமான் தான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ரஜினியை பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசியிருந்தார் ஆக்சுவலாக. இப்போ விஜய் வந்தவொடனே விஜய்க்கு ஆப்போசிட்டாக பேசுகிறார் ஆக்சுவலாக. ஓகேவா? அது வந்துட்டு என்ன சொல்கிறது, அரசியல் ஸ்டண்ட் தான். அப்பப்போ வந்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி பண்ணிக்கிறாங்க. இதை மக்கள் பின்னால் நம்பி போயிடக்கூடாது, அவன் தான், அவ்வளோதான்.
ஓகே,
மக்கள் தான் அவங்களுடைய சுய ஸ்டண்ட் எடுத்துட்டு அவங்க போகணும் ஆக்சுவலாக. இப்போ பேசுவார், நாளைக்கு தேவைப்பட்டுச்சுன்னா திருப்பி ரஜினியும் திருப்பி அவர் பழிச்சு பேசுவார் ஆக்சுவலாக. அதனால் வந்துட்டு அது டசன்ட் மேட்டர் ஆக்சுவலி.
புரியுது.
ஓகேவா?
சிஸ்டம் ராங் அப்படிங்கிற மாதிரி ரஜினி முன்னாடி சொல்லியிருப்பாரு. நிறைய வெற்றிடம் இருக்குது அப்படிங்கும்போது சீமான் ஒன்று சொல்லியிருப்பாரு, சுடுகாட்லேயும் தான் வெற்றிடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. இப்போ அவர் சொன்ன அதே சிஸ்டம் ராங்க சீமான் வந்து ர ரஜினி ஐயா சொன்னதான் நானும் இப்பயும் சொல்கிறேன், சிஸ்டம் ராங் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட்டிவாகவே பேசியிருப்பார்.
தமிழ்நாட்டில் எப்போவுமே சிஸ்டம் ராங்காக இருந்தது இல்லை.
ஓகே.
நம்ம திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் சிஸ்டம் ராங்காக இருந்தது இல்லை ஆக்சுவலாக. நீங்கள் வந்துட்டு என்ன சொல்லுதுன்னா, திராவிட கட்சிகள் இருக்கிறனால தான் நம்ம வந்துட்டு நீங்களால இப்போ வந்துட்டு நல்லா படித்து பேசிக்கிட்டு இருக்கோம். திராவிட கட்சிகள் ஒன்றும் இல்லைன்னா தமிழ்நாடு கிடையாது ஆக்சுவலாக. நம்மளும் நம்ம நார்த் இந்தியன் மாதிரி ஊபி மாப்பி மாதிரி நம்மளும் வந்துட்டு பான்பராக் போட்டு இங்கே துப்பிக்கிட்டு இருப்போம் ஆக்சுவலாக. ஓகேவா? திராவிட கட்சிகள் அந்த கட்சிகள் இருந்து சிட்டி டெவலப்மெண்ட் முத கொண்டு எல்லா க எல்லா ஊர்லேயும் கல்வி, எல்லா ஊர்லேயும் தண்ணி. இப்போ கூட நம்ம பிரதமர் மோடி வந்துட்டு இப்போ அந்த லாஸ்ட் எலெக்ஷனில் கூட வந்துட்டு கேஸு, உஜ்வாலா திட்டம், தண்ணின்னு சொல்லி நான் எஃப்எம்லாம் அட்வான்ஸ் பண்ணிச்சு. நம்ம தமிழ்நாட்டில் அதெல்லாம் நம்ம எப்போ டெவலப் ஆகிட்டு நம்ம எப்போ வந்துட்டு வந்துட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. ஓகேவா? இன்னும் அவங்க அந்த ஸ்டேஜுக்கே வரலை. ஓகேவா? திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. சிஸ்டத்தில் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. சிஸ்டத்தில் இம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன மாடிஃபிகேஷன் என்ன இது பண்ண முடியுமோ இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். குறைகள் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கும். குறைகள் இல்லாத எதுவுமே எதுவுமே இருக்காது ஆக்சுவலாக. மேபி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம் ஆக்சுவலாக. சிஸ்டம் சரியில்லை கிடையாது, சிஸ்டம் நல்லாவே போயிட்டுருக்குது. அதை ஃபர்தர் என்ஹான்ஸ்மெண்ட் தான் பண்ணணும் ஆக்சுவலாக, நத்திங் எல்ஸ். ஓகே.
சமீபத்தில் சீமான் அவர்கள் வந்து ரஜினியை சந்திச்சாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அவர் என்ன அரசியல் தலைவரா? புரியல எனக்கு. அவர் போய் பார்க்க போனதுன்னா அர இவர் அரசியல் தலைவாதி ஒத்துக்கிறேங்க, சீமான் அரசியல்வாதி, அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். நாங்கள் மக்கள் பார்க்குறது என்ன ஈடுபட்டார்? அதாவது முன்னால் போனால் போயிட்டு போகணும், பின்னால் பின்வாங்கி வரக்கூடாது. நாங்கள் அவரை ரசிகருங்க. உங்கள் வயசு நீங்கள் இன்றைக்கி விஜய் ரசிகராக இருப்பீங்க, நாங்கள் ரஜினி ரசிகர் ஆரம்பத்தில். அதில் மறுக்க இன்றைக்கும் ரசிகர் தான். ஆனால் அவர் அரசியல் வந்தால் எங்களுக்கு ஒத்து வராது. அவரை நம்பி தானே வந்தோம் நாங்கள். இப்போ திடீர்னு கட்சி எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்னு சொல்லி அவர் பாட்டு அவர் போயிட்டார். சிவனேன்னு நான் பாட்டு இமயமலையை பற்றி போகிறேன்னு போவார், இல்லாட்டா சன் டிவியோட சேர்ந்து போய் படம் எடுக்கிறேன்னு போவார். அப்போ நாங்கள் அவர் பின்னால் நம்பி வந்தோம். எங்கள் கதி என்ன? எங்களுக்கு அந்த வழி எம்ஜிஆருக்கு அப்புறம் அவர் தானே நாங்கள் வச்சுருந்தோம். அப்போ இவரை போய் பார்க்குறதுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் இவர் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை, அரசியல்வாதியும் கிடையாது. அரசியலில் ஏதாவது கட்சியில் கூட்டணியார் இருந்தாவது இருந்திருக்கணும், அதுவும் இல்லை. இவர் என்ன ஆலோசனை சொல்ல போகிறாரு இவருக்கு? இவருக்கு ஒத்துக்கிறேன், சீமான அரசியல்வாதி, இவரையும் அவரையும் பார்க்கணும். அவருக்கு இவரை பார்க்குற அளவுக்கு அவருக்கு என்ன அப்படி என்ன தகுதி இருக்குது? கண்டிப்பாக தகுதி கிடையாது. நான் அந்த ஓப்பனாக சொல்லுவேன், நான் எவனுக்குமே பயப்பட மாட்டேன். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோங்க. இப்போ பேனர் கட்டியிருக்கோம், அவருக்கு கட் கட் அவுட் கட்டியிருக்கோம். சிறு வயசுலேருந்து ஸ்கூல் லீவ் முடிஞ்சோன்னா எப்படா லீவ் வரும், இப்போ படம் வரும்னு சொல்லி பார்த்து ஆவலோடு இருந்திருக்கோம். அப்போல்லாம் அப்படியே இருபது கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நடந்து போயெல்லாம் படம் பார்த்துருக்கோம். அவ்வளோ ரசிகர் வெறியாக இருந்துட்டு அந்த அரசியலுக்கு வர வந்து கடலில் கவுந்துட்டானே, இன்றைக்கி நடிக்க தான் போகிறேன் அப்படின்னா என்ன அப்புறம் எங்களுக்கு என்ன பிடிப்பு இருக்குது? சீமான் சீ சீமான் வந்து இதே மாதிரி தான். இப்போ இவர் அவரும் பின்னால் கட்சி கழிச்சு தான் போகிறாரு. அவருக்கு எவன் எத்தனை பேர் இருக்காங்க? என்னது அவருக்கு ரசிகர்? நாங்கள் பார்க்க தான் செய்வோம், ஓட்டெல்லாம் போட மாட்டோம். நாங்கள் கூட்டு நாங்கள் ஓட்டெல்லாம் போடுறோம். ரஜினி சொன்னாலும் பின்னாலெல்லாம் போவோம்னு போக மாட்டோம். ஏன்னா நாங்கள் அதுக்கப்புறம் விஜய்க்கு மாறிட்டோம்.
ஓகே, இப்போ நீங்கள் விஜய்க்கு தான் இருக்கீங்க.
விஜய், உதயநிதி ரெண்டில் யாருக்கு வேணால் போடுவோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
அதாவது முன்னாடி வந்து சீமான் வந்து ரஜினி கமலையும்
விமர்சனம் இல்லை, ஒரு வல்கராக பேசினார். இன்றைக்கி அண்ணங்கிறாங்க, இன்றைக்கி அண்ணன் உறவு கொண்டாடுறாங்க. இதே இது விஜய் விஜய் அவர் பேசினார், இல்லை தம்பினார். இப்போ அப்படியே த மாதி பேசுகிறாரு. ஏங்க அவர் வந்து சொல்லணும்னா பதினோரு மணிக்கு இந்த பன்னெண்டு மணி ஆனால் ஒரு பேச்சு நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க, புரியாதவங்க புரியாதவங்க தெரிஞ்சுங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆனால் ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மணிக்கு ஒரு பேச்சு, திருப்பி ஒரு ஆறு மணிக்கு ஒரு பேச்சு. அதனால் இவர் பேச்செல்லாம் எவன் கேட்பான், எவன் நம்புவான்? அவருக்கும் அவ அவரும் அவன் பேரை கெடுத்துக்கிட்டாரு. இப்போ இவங்களே என்ன பண்ணுறாங்க, தான் தலையிலே மண்ணவாரி போட்டுக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. சீமானும் போட்டுக்கிட்டாரு, ரஜினியும் போட்டுக்கிட்டாரு. இதில் ஊடையில அடித்த கேப்பில் வந்துட்டான் விஜய். இவங்களே வளர்த்து விட்டாங்க. வளர்த்த கடை மாறுற பையனை நீங்கள் தானே வளர்த்து விட்றீங்க.
புரியுது. சங்கிங்கிற வார்த்தையை வந்து முன்னாடி சீமான் விமர்சனம் பண்ணாரு.
ஆ
சங்கி என்றால் சக தோழன் சக நண்பன்.
ஏங்க அரசியலுங்கிறது சாக்கடைங்க, சாக்கடை.
ஓகே,
அதாவது தலைவர்னு இருந்தால் ரெண்டு பேர் தாங்க ஒத்துக்கிறேன். எதிர் எனக்கு பிடிக்காட்டாலும் சரி பிடிச்சாலும் வச்சுக்கலாம்.
யார் யார்?
எம்ஜிஆர், கலைஞர், இந்த அம்மா வீராங்கனை ஜெயலலிதா அம்மா, இந்த மூணு தலைவருக்கு அப்புறம் இப்போ ஸ்டாலின்னு வச்சுக்கலாம் வைங்களேன்.
ஓகே
இந்த ரேங்கு வேறு. இவங்க இவங்களோட அரசியல் நீங்கள் சொல்கிறீங்களே, இவங்கெல்லாம் பயந்து ஓடுறவங்க. ஏன் தில்லா ரஜினி ஆரம்பிச்சிக்க வேண்டியதானே? கர்நாடகாரங்க சொல்லிடுவான்னு சொல்லி தான் நீ ஓடி போனேன். அரசியல் கட்சியில் அவர் சிஎம் எல்லாம் வர முடியாதுன்னு தெரியும் அவருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு பேசுனது சிஎம்மானும் சரி, மிச்ச எதிர்கட்சிகளும் சரி, அவரை வந்து கர்நாடகாக்காரன் கர்நாடகாக்காரன் தமிழன் தான் தமிழ் ஆளணும், தமிழ்நாட்டு ஆளணும்னு சொன்னீங்களே, இப்போ அந்த பேச்சு வந்துடக்கூடாதேன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டார். அப்போ நீ ஒதுங்கி அவருக்கு வந்து அரசியல் எல்லாம் அனுபவம்லாம் கிடையாது. அவர் என்ன எம்ஜிஆர் கூட இருந்தாரா ரஜினி? கலைஞர் கூட இருந்தாரா? பேசுறதாங்க. அவருக்கு அரசியல் கூட கட்சியில் இருந்திருக்கணும், பணியாற்றி இருக்கணும். அப்போ அவர்கிட்ட போய் அட்வைஸ் பண்ணலாம். அவர் ரசிகர்லாம் வருவான்னு இட போடாங்க. என் ஏஜுக்காரங்க தான் அவருக்கு ரசிகர், உங்கள் ஏஜுக்காரங்க ரசிகர் கிடையாது. நீங்களாம் விஜய் ரசிகர், விஜயோடைய ஃபேனில் இருக்கீங்க. நான் பழைய ஆள். நாங்கள் வந்து அவருக்கு தான் நம்பி தான் இருப்போம் அப்படிலாம் போட மாட்டோம். அவருக்கெல்லாம் இவர் சீமானுக்கெல்லாம் போட மாட்டோம். அதே ரஜினி வேறு யாருக்கும் சொல்லணும் நாங்கள் போட மாட்டோம். எங்களுக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம். அவங்களே வழி ஊற்றிட்டார். அப்போ நாங்கள் இனிமேல் எனக்கு அடுத்த உள்ள யங்ஸ்டரை தான் நான் பார்க்கணும். ஏன்னா ஏன் எனக்கு என் ஏஜுக்கு நான் எல்லாரையும் பார்த்துட்டேன். எம்ஜிஆரை பார்த்தாச்சு, அண்ணாவை பார்த்துட்டேன், கலைஞரை பார்த்துட்டேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்துட்டேன், இபிஎஸ்ஸை பார்த்துட்டேன், ஓபிஎஸ்ஸை பார்த்தாச்சு, இப்போ இருக்கிற ஐயா ஸ்டாலின் ஐயாவையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த தலைமுறையை நான் பார்க்கணும். இன்னும் திருப்பி வயசானவங்களே வேண்டாம்னு எதிர்பார்க்குறோம்.
சமீபத்தில் சீமான் வந்து ரஜினி அவர்களை சந்திச்சாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எதனால சந்திச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர் கூட்டணிக்காக சந்திச்சிருப்பார் ப்ரோ. ஏன்னா இப்போதைக்கு அவர்
ரஜினி தான் அரசியல்ல இல்லை, எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
இல்லை, அவர் ஆல்ரெடி வச்சிருந்த இது இருக்குல்ல, அதுக்கு அவரோட சப்போர்ட்டுக்காக போயிருக்கலாம்.
ரசிகர்கள் ஓட்டு இங்கே வரணும்.
ரசிகர்கள் ஓட்டு இந்த பக்கம் வரணும்னு போயிருக்கலாம். ஏன்னா அவர் கட்சியிலேருந்து தான் எல்லாம் பிடிங்கின்னு போகிறாங்க பிடிங்கின்னு போகிறாங்களே, அதனால் அவர் போயிட்டு ஆதரவு கேட்டிருக்கலாம் ரஜினி கிட்ட.
ஓகே, இதே சீமான் தான் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ரஜினியையும் கமலையும் அடிக்கிறத பார்த்து எந்த நடிகர்களும் அரசியலுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
கண்டென்ட்டுக்கு சொல்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் ஒரிஜினல் நேரம் இதில் நடக்காது ப்ரோ. எல்லாம் காலில் தான் விழுவாங்க, காலில் விழுந்து தான் மறு வேலை பார்ப்பாங்க. அவர் மாற்றி மாற்றி பேசுவார் ப்ரோ. எல்லாத்துக்கும் நம்ம போயிட்டு அ- அதாவது அவர் பேசுவார், அவர் பேசுகிறத ஃபஸ்ட்டெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டோம், இப்போ வெறுப்பாக கேட்குறோம். இப்போ அது அந்த சைடே போக வேணான்னு தோணுது. இப்போ இப்போதைக்கு அவர் வந்து மாத் மாற்றி தான் பேசுகிறாருன்றது நிறைய இடத்துல தெரிஞ்சு போயிடுச்சு. அது மாற்றி பேசுனா போயிடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா வர முடியாது.
ஓகே, விஜய் அரசியலுக்குள்ள வந்ததுனால இந்த நிலைப்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கா?
ஆமாம், அது கண்டிப்பாக நடக்குது. ஏன்னா இப்போதைக்கு நிலவரம் ப- பயம் அதுதான் இப்போ.
பயம். ஓகே.
ஏன்னா அங்கேருந்து அவரோட கட்சியிலேருந்து ரிலீஃப் ஆகி தானே இங்கே போய் ஜாயின் பண்ணுறாங்க.
ஆ
நிறைய இங்கே போய் ஜாயின் பண்ணுறதுனா அந்த ஒரு பயத்தில் தான் இப்போ இந்த ஒரு கூட்டணி, இந்த ஒரு இது சப்போர்ட்டு எல்லாத்துக்கும் போயிட்டு பண்ணுறது ப்ரோ.
முதல்ல வந்து நான் வந்து கவிஞர் ச தில்லை சுப்பு, புத்தக எழுத்தாளர், சமூக சேவகர். நான் ஃபஸ்ட்டில் எனக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். இவர் போய் அவரை போய் சந்தித்தது வந்து விஜய் வந்து பார்த்தோன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்கிற காரணத்துக்காக அவர் போய் சந்திச்சார். விஜய் இவருடைய மாவட்ட செயலாளர்கள் வந்து கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் எல்லாமே வந்து விலகி போயிட்டாங்க. ஓகேவா? அது ஒரு அது ஒரு பெரிய காரணம். தன்னுடைய திருப்பி திருப்பி ரஜினியினுடைய ரசிகர்கள் பூரா நமக்கு வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக போய் சந்திச்சார். ஓகேவா? ரெண்டாவது விஷயம்னா விஜய்க்கு இவருக்கு வந்து பார்த்தோன்னா இவர் வந்து என்னுடைய தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார் முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அவர் அவர் வந்து பேசும்போது என்ன சொல்லிட்டாரு, எனக்கு அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லி வேறமாக மறைமுகமாக சொல்லிட்டு போயிட்டார். இது மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா காரணம். தன்னுடைய இழந்த ஓட்டில் பெற திருப்பியும் பெறதுக்குமே ரஜினிகாந்த் சுமூகமான உறவு இருந்தால் அவங்க வந்து ரெண்டு பேரும் கூட வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் அவர் சப்போர்ட் பண்ண மாட்டார் யாருமே. ஒரே ஒரு முறை வந்தார் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஜெயலலிதா இருக்கும்போது வந்து பார்த்தா மொதமான ஆட்சிக்கு வந்தப்போ வந்து பார்த்தோன்னா இந்த நாட்டை வந்து ஆண்டவனால் வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்லி ஆண்டவன் வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்லி சொன்னார். அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு முறை வந்தார். திருப்பி ரெண்டாவது முறை போய் போட்டு அவருக்கே சக்ஸஸ் இல்லது. மூணாவது முறை வந்து இவர் போய் பேசியிருக்காரு, அவ்வளோதான். வேறு வந்து பார்த்தா அதுக்கு மேலே வந்து நம்ம சொல்கிறதுக்கே அதில் வந்து ஒன்றுமே இல்லை. அவங்க என்ன பேசுகிறாங்க என்னங்கிற எதுவுமே பப்ளிசிட்டி ஆகலை. ஓகேவா? இவர் சந்திச்சதுக்கு ஒரே காரணம் என்னன்னா ராஜ் ஓட்டு வரணும், அவருடைய சப்போர்ட் இவருக்கு தேவையாக இருக்குது.
அந்த ஓட்டு இங்க வரணும்.
கூப்பிட்டுருப்பாரு, திருப்பி எலெக்ஷன் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சும்மா தான் இருக்கீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருப்பாரு. அதுக்கு அவர் வந்து நிச்சயமாக ஒத்துந்துருக்க மாட்டார். அப்படி இல்லைன்னா கூட ரஜினி ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் விஜய்க்கு எதிரானவர்கள்.
ம்
ஏன்னா விஜயினுடைய ரசிகர்கள் ஒரு வாட்டி ரஜினி வந்து வயசானவன் அங்கேயும் இங்கேயும் சொல்லி சொல்லி திட்டிட்டாங்க.
ம்
அப்போ வந்து ரஜினியினுடைய இது வந்து ரசிகர்களாக இருக்கிறவங்க வயசானவங்க தான் இருப்பாங்க. அவங்க பூரா நேர் எதிர்பார்த்தாங்க அதுக்கு, அந்த கருத்துக்கு. அப்புறம் கடைசியில் ரஜினி வந்து பார்த்தோன்னா ஏதாவது தப்பாக சொன்னால் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அதோட அந்த பிரச்சனை ஆப்பாயிடுச்சு.
ம்
ஓகேவா? அதனால் என்ன, இப்போ விஜய் மேலே வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, அஜித் ஓட்டு போட மாட்டாங்க. ஓகேவா? இவங்க திமுக காரங்க என்ன சொன்னாங்க, அஜித் வந்து இப்போ தான் பாராட்டினாங்க. என்னத்துக்கு பாராட்டினாங்க?
விஜய் எலெக்ஷனுக்கு வந்துட்டார்.
விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறக்காக இவங்க பாராட்டினாங்க.
ஆ
யார் வந்து இவர் அவர் பாராட்டினா அஜித் ரசிகர்கள் வரட்டுன்னு சொல்லி பாராட்டினாங்க.
ஆ
ஓகேவா? இது வந்து ஒரு இது வந்து சுற்றி சுற்றி பேசலாம் அதை பற்றி.
ஆ
ஓகேவா? இதில் ஒரே ரீசன் என்ன சமாச்சாரம்னா, இவர் போய் சந்திச்சது வந்து பார்த்தோம்னா ரஜினி ரசிகர்கள் வந்து பார்த்தா இவர் மேலே ஒரு அஃபெக்ஷன் உருவாகும்.
ஆ
ஏற்கனவே வந்து பார்த்தா அவர் வந்து சும்மா யதார்த்தமாக சொன்ன வார்த்தை தப்பாக போச்சு ஒரு விஷயத்தில்.
ம்
இந்த அருந்ததியர்கள் ஓட்டு வந்து பார்த்தோன்னா இவர் கொஞ்சம் வந்து விலகுச்சு.
ம் ம்
இவர் தேவையே இல்லாமல் அந்த வார்த்தையை சொல்லிக்கூடாது. அருந்ததியர்கள்ங்கிற வந்து அவன் செருப்பு தைக்கிறவனுடைய சமூகம். தமிழ்நாட்டின் எந்த ஊருக்கு வேணாலும் போ, தமிழ் செருப்பு தைக்கிறவன் எவனாச்சு காமி தொண்ணூற்றி ஒன்பதே முக்கால் கிடையாது.
புரியுது புரியுது.
நான் சொல்ல வெயிட் பண்ணியே. தொண்ணூற்றி ஒம்பதே முக்கால் பர்சன்ட் வந்து பார்த்தோன்னா ஒன்று கன்னடம் பேசுவான், அப்படின்னா தெலுங்கு பேசுவான். அந்த தெ செருத்திக்கிற ஆட்கள் நான் எனக்கு எங்கள் ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா அவங்கள போயிட்டு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தா இட ஒதுக்கீடு கிடையாது அப்படின்னா அவன் எனக்கு கோடீஸ்வரன் நமக்கு வந்திருக்கேன். அவன் அந்த அந்த அருந்ததி சமயத்தை சேர்ந்தவன் வந்து பார்த்தோன்னா மிகப்பெற்ற வறுமையில் இருந்த வந்தவன். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதை வேணாலும் செய்யலாம், அவனுக்கு செய்யலாம். இந்த அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்னொரு கம்யூனிட்டி வந்து பார்த்தா மோளம் அடிக்கிற கம்யூனிட்டியில் எதை வேணாலும் சொல்லலாம் நீ. அவங்க வந்து பார்த்தா அதே மாதிரியே இருக்காங்க. ஆதிராவிடர்கள்னு சொல்லக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா மறுக்கப்பட வேண்டியவங்களே கிடையாது. ஏன்னா அவங்க சமூகம் ரொம்ப சீரழிந்து சின்னப்பட்டு கிடக்கிற ஒரு சமூகம். அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா பேசியிருக்கே கூடாது நம்ம இந்த சப்ஜெக்டை. அதனால ஏராளமான ஓட்டு வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் போய் நின்னப்ப பேசி அங்கே வந்து பார்த்தா பூரா எதிர்ப்பு தெரிவித்து அந்த அந்த ஓட்டில் பூரா இவருக்கு உழுக வேண்டிய ஓட்டெல்லாம் உழுகவே இல்லை. அதனால் வந்து என்னென்னா சீமான் வந்து பார்த்தோம்னா நிறைய இடங்கள் அடக்கி வாசிக்கணும். சீமானுக்கு பர்சனலாக தெரிஞ்சவர். சினிமாவில் நானும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், அவரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், மணிவண்ணன் இருந்தார், நான் வந்து பார்த்தா வேறு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் அரசியல் வந்து பார்த்தா இது வந்து சீமான் பார்த்தாருன்னா கூட இது அவர் அட்வைஸு. அடக்கி வாசிக்கணும் நிறைய இடத்துல. பேச்சு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி பேசக்கூடாது. வட இந்தியர் இங்கே வந்திருக்கான்னு சொன்னால் பேசவே கூடாது. அவன் அவனை கோடி சொன்னா தான் வந்திருக்க வேலை பார்க்கறதுக்கு. அவனை பாவ கஷ்டத்தில் குடும்பத்தில் லாட்டி அடிச்சுட்டு கிடக்கிறான். அவன் அவன் வந்து சரி வந்து மெட்ராஸுக்கு போனோம்னா இதை பிழைக்கலாம், திருப்பூர் போனால் பிழைக்கலாம் சொல்லி திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பாரு, அங்கே கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பாரு, எல்லாம் அவங்க தான் உட்காந்துருக்காங்க. அவங்ககிட்ட பணம் இருந்தால் வந்திருக்கிற அவன் அவன் வறுமையில் இருக்கிறவன். அவனை முதல்ல பரியா பண்ணணுமா? அவன் என்ன போய் பண்ண என்ன பண்ணிடுவான் வந்துங்க போ. நான் என்ன கேட்கறேன்னா அவன் வந்து இங்கே என்ன பண்ணிடுவான்? அவன் ஆட்சி ஆள்றான் இங்கே வந்து. அவன் பாவ கா சோத்துக்கு வழியெல்லாம் வந்திருக்க அவனை போய் போட்டு வந்து டார்கெட் பண்ணிட்டு பேசுறது எவனை எல்லாரும் சொல்லி சொல்கிறேன் நான். அப்படி பார்த்தா அவனுக்கு பூரா வெளியேற்ற சொன்னால் பாம்பேயில் மட்டுங்காவில் வந்து பார்த்தா நம்ம ஆள் இதை போகிற பேர் இருக்க தமிழ்கார. அங்கே வந்து பார்த்தோம்னா தாராவில் நம்ம ஆள் தமிழ்காரங்க செம்பூர் இருக்கிறேன். இவன் போய் எத்தனை பக்கம் போய் பார்த்தானுங்க, எல்லாம் பற்றி அனலைஸ் பண்ணான். எல்லாம் அவனுக்கு போனால் அப்படின்னா வெளியேற்றணும்னு அர்த்தமா? மூ அதாவது அவன் சொன்னான் அந்த இதில் சிவசேனாக்காரன் வந்து பார்த்தா சொன்னான், பீகார்காரன் போகிறாங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டா பம்பாயெல்லாம் போகிறான்னு சொன்னான். என்ன நீ வந்து ஆக்கிரமிச்சா? இந்தியாவில் மொத்தம் எந்த ஊருக்கு போனால் இருக்குது? சப்போஸ் பீகாரில் வந்து பார்த்தா இதே மராட்டி மொழி இருந்தால் ஒத்துக்குவான் அவன்? இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா முதல் நாட்டினுடைய உண்மை அறியாமல். அப்போ அமெரிக்காவில் வந்து பார்த்தா கலிஃபோர்னியா மாகாணம் இவன் இவன் வந்து பார்த்தோம்னா இதிலிருந்து வர டெக்ஸஸ்லேருந்து வரான்னு சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்கிறா கிடையாது. எல்லாம் ஒரே லாங்குவேஜாக இருக்காங்க, ஒருத்தர் பேச முடியல. இந்த லாங்குவேஜ் தான் காரணம் இத்தனைக்கு பிரச்சனைக்கு. புரியுது உனக்கு நான் சொல்கிறது? அதனால வந்து என்ன சீமான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் ஒன்று. நம்பர் டூ வந்து என்ன, அவர் திருப்பி மரியாதை வந்து பார்த்தா திருப்பி ரஜினி போய் போய் திருப்பி திருப்பி கான்டாக்ட் உருவாகிட்டு இருந்தால் நிச்சயமாக ரஜினி ஓட்டு வந்து இழந்த ஓட்டை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஓட்டாக இருக்கும். அதுக்காக வந்து இவர் ஆட்சிக்கு வர போகிறதே கிடையாது எந்த ஜென்மத்துக்கு. இவர் முதல்ல என்ன தெரியுமா, முதல்ல இவருடைய இந்த வாட்டி வந்து வாங்கும் பொழுது ரஜினி வந்து பார்த்தா கம்ப்ளீட் திருப்பி திருப்பி பார்த்து இவர் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு கொஞ்சம் பர்சன்டேஜ் உயர்த்திக்கிட்டு ஏடிஎம்கே மாதிரி கட்சிகளுக்கு இவர் போய் போட அலையன்ஸ் வச்சு அங்கே ஏதாச்சும் ஒரு பத்து முப்பது சீட் கொடுத்தானா வந்து பார்த்தா வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்தா காலத்தை கடத்துறதா வந்து இவருடைய அரசியல் நகரத்துக்கு கரெக்டாக. அது இல்லாமல் வந்து பார்த்தா வேறு இவர் எந்த முயற்சிக்கு போனாலும் அந்த முயற்சி நடக்க போகிறதில்ல. இவர் தனிப்பட்ட முறையில் போய் ஆட்சி அமைக்க போகிறதில்ல. விஜயகாந்த் அப்படி தான் கனவு கண்டார், நடக்கலை. எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு காரணம் தம்மா தனிப்பட்ட ஒரு ஆள் வந்து இன்றைக்கி வந்து விஜய் வந்தாலும் நாளைக்கு வந்து இதை பண்ண முடியாது. எதை பண்ண முடியாது? விஜய் வந்தால் மட்டும் நாளைக்கு வந்து வந்து அந்த ஆட்சி அமைச்சர் கிடையவே கிடையாது. ஏற்கனவே வந்து தானே இருக்கிற அந்த இந்த திமுக இருக்கிற அத்தனை தொண்டர்கள் இருக்க ஒரு ரெண்டு கோடி பேர் உட்காந்துருக்கேன், ஏடிஎம்கே வந்து பார்த்தா உட்காந்துருக்கேன் ரெண்டு கோடி பேர். அவனை போட்டு பண்ணி உனக்கு எங்கே போய் போட போகிறான்? மீறி போனால் எவன் தெரியுமா போடுவான்? நாற்பது வயசு கீழே இருக்கான் பார்த்தியா பசங்க, அவனுக்கு வேணா ஓட்டு போடுவான். அதில் கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவான். அது இல்லாமல் வந்து வேறு எவனும் பெருசாக ஓட்டு போட்டு போடக்கூடிய வாய்ப்பு கம்மி. நான் யாருக்கு சப்போர்ட் கிடையாது. நான் நான் சப்போர்ட் தான் இப்போ அனலைஸ் பண்ண முடியாது. சங்கின்னு சொல்கிறோம் பூரா மங்கிங்க, மங்கிஸ் இருக்கேன் பார்த்தியா?
இல்லை, சங்கிக்கான அர்த்தம் அதுதான்.
நான் கேட்குற முதல்ல ஒரே விஷயம் வெயிட் பண்ண. சங்கிக்கு ம சங்கி வந்து எல்லா பேரும் சொல்கிறான்ல, நான் சொல்கிறது என்ன தெரியுமா சொல்கிறேன்? அதை சொல்கிறோம் பூரா மங்கிஸ் தான் சொல்லுவான். சங்கிங்கிறது இவ சங்கிங்கிறதுக்கு இவன் வந்து என்ன எங்கே போய் விளக்கம் கண்டுபிடிச்சானுங்க? தமிழ் வார்த்தை இலக்கியத்தை வந்து பார்த்தா எங்கே வேணாலும் போய் தொலைவு. சங்கிங்கிறவனுக்கு வந்து பார்த்தா இவனுக்கு கண்டுபிடிச்ச விளக்கம் வந்து பார்த்து வேணுமே வச்சுக்கிட்ட பேர் இவனுக்கு. சங்கிங்கிற பேரே இவனுக்கு வச்சுட்ட பேர் தான் அவன். இது அதே மாதிரி ஏன் தெரியுமா, மெயின் திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய மேக்சிமம் பேர் பேசக்கூடிய வார்த்தை இது சங்கிங்கிற. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், சங்கின்னு சொல்கிறோம் பூரா மங்கி. இவனுக்கு அதுக்கு சொல்ல தெரியல எழுத்து, அவனுக்கு ஒரு பேர் வைக்கிறதுக்கு இவனுக்கு தெரியல. இதை பற்றி விளக்கம் தேவையில்லை. இப்போ இது என்ன சங்கி மங்கிங்கிற விளக்கமே தேவையில்லை. இதை வந்து ஒரு குற்ற செயல், குற்றமான ஒரு வார்த்தைங்க மட்டும் எல்லா பேருக்கு தெரியும். சங்கின்னு சொன்னால் குற்றம்ங்கிறது தெரியும். சாமி கும்பிடுறோம் பூரா சங்கின்னு சொன்னால் இவன் பூரா மங்கிஸ் தான். இப்போ சாமி கும்பிடுறத தப்பு ரைட்டுன்னு சொல்லி பேசுறதுக்கு வந்து பார்த்தோம்னா இவனுக்கு உணரல, இவன் உணர்ந்திருக்கேன். ரெண்டே விஷயம், இவன் தப்பான ஒரு ரைட்டான கிடையாது, உணர்ந்திருப்பவன் உணராதவன். அதனால் வந்து ரெண்டு பேர் அவங்க கேட்டால் லட்சம் கருத்து சொல்லுவான், இவங்க கேட்டால் லட்சம் கருத்து சொல்லுவான். அதனால் வந்து என்ன சங்கி மங்கிங்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தா தேவையே இல்லை.